மூன்று முடிச்ச சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அருணாச்சலம் பிளான் பண்ண மாதிரியே சூர்யாவுக்கும் நந்தினிக்கும் நல்லபடியாக அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது சுந்தரவல்லி பார்த்திங்க அப்படின்னா நந்தினியை பார்த்தாலே வந்து செம்மையாக கத்திக்கிட்டு இருக்காங்க. சுந்தரவல்லி ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக வெளில கிளம்பும்போது எதிர்க்க நந்தினி வந்ததால் உன் மூஞ்சை தான் பார்த்துட்டு போகணுமா, நான் போகிற காரியம் விளங்குமான்ற மாதிரிலாம் சத்தம் போட்டிருக்காங்க. அப்போது அங்கே வந்து சூர்யா அதெல்லாம் கவனிச்சிடுறாரு. ஸோ அவங்க போனதுக்கப்புறமா சூர்யா பார்த்தீங்கன்னா நந்தினிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. நீ எதுவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். சூர்யா நான் ஏன் சார் கவலைப்பட போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சுரேகாவுக்கும் மாதவிக்கும் அந்த பத்திரிக்கை பற்றின உண்மை தெரிஞ்சு போச்சு. அவங்க அதை பற்றி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நந்தினி நினச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வர தெரிஞ்சு போச்சு போல், அதான் இதை பேசிட்டாங்க மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. பட் ப்ரோமோவில் ஒரு விஷயம் காமிச்சிருந்தாங்க. சுந்தரவல்லிக்கு இப்போ மாதவி கால் பண்ணி ஏதோ சொல்ல வராங்க. ஆனால் சுந்தரவல்லி நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டுருக்கேன், அப்புறமா பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அதை காலை கட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே அருணாச்சலம், சுரேகா, மாதவி, அசோகன் இவங்க எல்லாமே சுந்தரவல்லி போகிற இடத்துக்கே போயிடுறாங்க. ஸோ என்ன ஆயிருக்கலாம் அப்படின்னா, ஒன்று மாதவி அந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அருணாச்சலம் அவங்கள ஃபாலோ பண்ணி போய் பிளாக் பண்ண போகலாம். அப்படி இல்லைன்னா சூர்யா நந்தினியோட ரெஜிஸ்டர் மேரேஜ் டாக்குமெண்ட்ஸை சுந்தரவல்லி மாற்றி எடுத்து போயிருப்பாங்க. அதை வந்து வாங்குறதுக்காக கூட நம்ம அருணாச்சலம் அங்கே போயிருக்கலாம். ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.